அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு இரண்டு. ஒன்றும் ஒன்றும் கூட்டினால் இரண்டு என்பது கணித கணக்கு. இரு மனங்கள் இணைந்தால் இல்லறம் என்ற வாழ்க்கை கணக்கு. ஆண் பெண் என்றால் நம் குடும்ப கணக்கு. வைஷ்ணவும் சைவும் நாம் நடத்தும் வணங்கும் இறைவனின் கணக்கு. விசாலம் வீட்டில் இருந்தாலும் குறுகும் எண்ணம் மனதில் வரக்கூடாதது தப்பு கணக்கு. நடத்துனர் ஓட்டுநரால் வாகனத்தை செலுத்தலாம். உன் வாழ்க்கை என்ற வாகனத்தில் இன்பதான் வர வேண்டுமே தவிர துன்பம் எப்போது வந்தாலும் தாங்கும் மனதும் தேவையாகிறது. தூரத்தை கடந்து அருகில் வர செய்யலாமே. பெரியது சிறியது இரு கோடுகள். ஆனாலும் நீங்கள் இணைப்பதும் துண்டிப்பதும் கோலங்கள் என்ற கோடுகள் தானே. பெரிய மிருகத்தை காட்டிற்கு ராஜா என்கிறோம். வீட்டில் வளைய வரும் சிறிய எலியை சுண்டலி என்று கூறும் நாம் நம் குறையை காணாமல் மற்றவர் நிறையும் உள்ளது என்று நீளமான பார்வையால் பார்த்து அகலமான அன்புகளை கூட்டினால் கூடுவது இன்பம் மட்டுமே அதில் இருக்க வேண்டும். பிரிவு என்றும் வரக்கூடாது. சிறிய விரிசலை பெரியதாக்குவதற்கு கருவிகள் தேவையில்லை. சிறு சிறு சொந்தங்களே கருவியாகிறது. இல்லாம் இன்பங்களுடன் இணைந்து நடக்க அதில் வெற்றிதான் நமது லட்சியம். ஆனால் தோல்விகள் நம்மால் வந்தாலும் மற்றவர்களால் வந்தாலும் துவள வேண்டாமே. மனதை ஒரு நிலைப்படுத்த திவ்ய பிரபந்தங்களும் திருமறைகளும் நிறைய இருக்கு. இணைக்கும் பாலங்கள் மேலோங்கி இருக்கு. கீழே இருகரை புரண்டாலும் கடக்க வழிகள் இருக்கு. பறவைகள் பறந்தும் நடந்தும் மகிழ்ச்சியாக உள்ளது போல் கூடி வாழ்வது மனிதனின் குணம் என்று நினைத்து அதை மறக்காமல் இரண்டர கலந்து வாழ்வது நம் கடமையாகும். இணைந்த இருக்கைகள் சப்தங்களையும் தரும், சந்தோஷத்தையும் தரும் அல்லவா? இப்படிக்கு ஆர் சாந்தா பார்த்திபன்.